குருவே சரணம். ஸ்ரீ ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் துணை. ஸ்ரீல ஸ்ரீ வேலுதேவர் சித்தர் துணை.
சொன்னா எல்லாம் எந்திரிச்சு கை தட்டுவாங்க. மாமா அடிச்சா மாமா இப்ப பாருங்க, நீங்க இருக்கிறதுனால யாரும் இந்த மாமா அடிக்கல. வந்து சப்புன்னு முதுகுலே நேரம் வச்சிருப்பாங்க. அடிக்கட்டும், அடி வாங்குறது தானே மாமா இருக்காரு. போய் உட்கார் மாமா, போ. ஐயா பார்த்துட்டாரு ஐயா. நல்லா இருக்கீங்களா ஐயா?
பிடிச்சி அப்படியே ஐயா
ரெண்டு பேரும் பெரிய பிள்ளைங்க பிடிக்க சொல்லுங்க, பிடிக்கணும். பெரிய பிள்ளைங்களை கொஞ்சம் பிடிக்க சொல்லுங்க.
அண்ணா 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 வாங்கிக்கிறேண்ணா.
பேரில் உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கிறாரு. நம்ம மண்ணுக்கு ஐயாவை பார்க்க பார்த்தீங்கன்னா அந்த குடிலுக்கு நிறைய பேர் நிற்பாங்க. இருந்தாலும் ஐயா நம்ம நம்ம மக்களை பார்க்க இங்கே வந்திருக்கிறாரு. ஐயாவுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதனையில பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அதிக என்ட்ரியா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ட்ரி நமக்கு அப்படியே கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலே பெருமையா இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கே தெரியும் என்ட்ரி ஃபீஸு எவ்வளோ வாங்குறாங்க, எவ்வளோ சிலம்பம் மேட்ச்னா என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ வாங்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஐயா அதெல்லாம் பொருட்படுத்தாம ஐயாவோட ஒரே நோக்கம் ஐயாவோட ஒரே நோக்கம் சிலம்ப தெரிஞ்ச பசங்க யாருமே வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அவருக்கு கண்ணு முன்னாடி அந்த பையன் புன்னகையோட அந்த மைதானத்துல நின்று புன்னகையோட ஒரு மணி நேரம் அவன் சுத்தி போகும்போது ஒரு மகிழ்ச்சியான முகத்தோட கையில சர்டிபிகேட்டு, மெடலு, அவன் அணிந்திருக்கும் டிஷர்ட் உட்பட காலை மாலை இருவேளையும் சாப்பாடு கொடுத்து பஸ்ஸும் கொடுத்து இவ்வளவு செஞ்சு நமக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்கிற ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை மேலும் மேலும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவோட ஒரே நோக்கம், நேற்று குடியில பார்க்கும்போது ஐயாவோட ஒரே நோக்கம், ஒலிம்பிக்ல நான் சிலம்பத்தை சேர்க்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னாரு.
ஒலிம்பிக்ல சிலம்பத்தை நான் சேர்க்காம நான் ஓய மாட்டேன், அது வரைக்கும் நான் பாடுபட்டுக்கிட்டே இருப்பேன்னாரு. அந்த ஒரு நல்ல மனசுக்காக சிலம்ப வீரர் வீராங்கனை சார்பாக ஐயாவுக்கு எனது சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ப்ரோ கபடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரோ கபடின்றது வந்து இன்டர்நேஷனல் அளவுல ஒரு கபடிக்கான அங்கீகாரம். அதையும் தாண்டி ப்ரோ சிலம்பம், அந்த மாதிரி ஐயா வந்து ஒரு பெரிய கனவு காண்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சேர்ந்து தான் நம்ம செய்ய போறோம். பன்னெண்டாயிரம் பேர் நின்னா எவ்வளவு அழகா இருக்கும், வயல் வரப்புல இருக்கிற மாதிரி எவ்வளவு அழகா பசுமையா இருக்கும். அது ஒரே ஒரு நோக்கம் தான் ஐயாவுக்கு. பன்னெண்டாயிரம் பேரு ஒரே நேரத்துல ஒரு சங்கமமா ஒரு கடலா அவரு வச்சு அழகு பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் உன் முகத்துல ஒரே ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு மட்டும்தான் போதும், அந்த சிரிப்பு மட்டும் போதும் எங்களுக்கு. மற்றபடி ஐயாவுக்கு காசு பணம்லாம் தேவையில்லை. நீ நல்லபடியா வந்து சர்டிபிகேட் மெடல் வாங்கிட்டு போய் நீ நாலு பேருக்கு சொல்லணும், சிலம்பத்தை பத்தி சொல்லணும், சரிங்களா? தமிழர் பெருமையை பத்தி சொல்லணும். பொதுவா தமிழர் வீர விளையாட்டுனா என்ன சொல்லுவோம்ப்பா? ஜல்லிக்கட்டு சொல்லுவோமா? அதே மாதிரி ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்ற நேரத்துல தமிழரின் வீர விளையாட்டு சிலம்பம்னு சொல்லணும் அப்படின்றது ஒரு ஐயாவோட பெரிய கனவா இருக்கு.